ஒன்று வேலையும் ஒன்று மையத்திலே வேலை வைத்து இரு பக்கமாக ஒன்று சேவலையும் இன்னொன்று மயிலையும் வைத்தார். மயிலுக்கு என்ன ஒரு செய்தினா, முருகப்பெருமான் மயில் வைத்திருப்பார், அதே போல சேவலை வைத்திருப்பார். காலையில் நம்மை கூவி எழுப்புவது சேவல், அந்தியிலே நமக்கு ஓசை கொடுத்து தோகை விரித்து ஆடச் செய்து ஆன்மாவை குளிர வைப்பது மயில். இந்த இரண்டையும் இறைவன் வைத்த காரணம், ஒன்றோடு ஒன்று மயில் சேராது. ஆண் மயிலோடு பெண் மயில் சேரவே சேராது, சேரவும் சேராது. 10 அடி தூரத்துல பெண் மயில் நிற்கும், 10 அடி தூரத்துல ஆண் மயில் நிற்கும். அப்படி ஆண் மயிலினுடைய தோகையை விரித்து அஜபா என்கின்ற நடனத்தை ஆடும் பெண்மயில் அங்கு கூர்மையாக பார்த்து கொண்டிருக்கும். பார்த்து கொண்டிருக்கிற பொழுது இந்த பெண்மயிலாகிய பெண்மயில் நின்று கொண்டு கூர்ந்து பார்க்கும். அப்பொழுதுதான் ஆண்மயிலுடைய மூக்கில் இருந்து விந்தாகி விந்து சொட்டு சொட்டு என்று கொட்டும். அப்படி கொட்டிய உடனே 10 அடி தூரத்தில் பின்பக்கமாக போய் நிற்கும். நின்று கொண்டு ஆண்மயில் பார்க்கும். அந்த எந்த இடத்தில் கொட்டியதோ அந்த இடத்துக்கு பெண்மயில் வரும். பெண்மயில் வந்து அதனுடைய விந்தை எடுத்து உள்ளே சாப்பிடும். கொத்தி கொத்தி இப்படித்தான் சாப்பிடும். அப்படி சாப்பிட்ட பிறகு இது கருத்தரிக்கும். அந்த கருத்தரித்தால் அது குழந்தை கர்ப்பமாகும். ஆனால் முருகனை நீங்கள் சஷ்டியில வேண்டினீர்கள் ஆனால், இன்னைக்கும் சொல்லுவாங்க, சட்டியில இருந்தாதான் ஆப்பைக்கு அகப்பையில் திரும்பிடும் வரும் என்று. அதனால் இந்த உலகத்திலே நாம் சஷ்டி விரதமாகிய விரதத்தை அந்த விந்தாகிய விந்து எப்படி ஒரு முத்து முத்தாக கொட்டிய பிறகு அது அகப்பையின் வாயிலாக எடுத்து சாப்பிடுவது போல அந்த மயிலானது எடுத்து சாப்பிடும். எடுத்து சாப்பிட்டு இது அமைதியாக மேல் நோக்கி பார்க்கும். யாரு? பெண் மயில் பார்க்கும். அப்பொழுதுதான் தன்னுடைய தோகையை விரித்து அந்த மயிலானது ஆண் மயில் இன்றளவில் ஆடும், இன்றளவில். அதனால் நாம் இப்போ எல்லாரும் சொல்றாங்க, முருகப்பெருமானுக்கு 2 கல்யாணங்க, நாம 2 கல்யாணம் பண்ணிக்கூடாதாங்க. முருகப்பெருமானுக்கு குழந்தை இல்லை, ஆனா யாராவது குழந்தை பெற்றுக்குவாங்களா அப்படின்னா கிடையாது. இது வந்து ஞானத்திற்குரியவர்கள். இச்சாசக்தி என்றும் கிரியாசக்தி என்றும் ஞான சக்தியாக இருப்பது முருகப்பெருமான். இச்சைப்படுவது வள்ளி, கிரியாசக்தியாக இருப்பது தேவயானை. அதுபோல இந்த அசுரர்களை அழித்து ஞானத்தை புகட்டுகின்ற 5 முகத்தையோடு 6 முகமாக இருக்கக்கூடிய பெருமான் இந்த உலகத்தில் அஞ்ஞான இருளை நீக்கி விஞ்ஞானத்தை தருவது முருகப்பெருமான். அப்படி இந்த 3 நிலைகளும் கொண்ட கொடியோடு இந்த உலகத்தில் ஆள வேண்டும் என்கின்ற நிலையோடு என்றென்றும் இந்த பகுதியெல்லாம் கொஞ்சம் கம்மிங்க. அதே போல நம்ம கொங்கு நாடு போயிட்டோம்னா இந்த அதுபோல கோயம்புத்தூர் பகுதி, ராசிபுரம் சைடு, சேலம் போனீங்கன்னா இந்த விசேஷங்கள் அப்படி ஒரு சிறப்பு இருக்கும். அதனால் இந்த பகுதியிலே நம்மளுடைய அருள்தரும் அழகிய காதலி உடனாகிய அருள்மிகு தூங்கான மாடத்து சுடற்கொழுந்துநாத பெருமானுடைய பேரருளால் அஞ்ஞான இருளை நீக்கி விஞ்ஞானத்தை தந்து திருவருள் காட்டி அருள் செய்ய இப்பொழுது தயாரான நிலையிலே உலகத்தை உய்விக்கும் பொருட்டாக ஞானவேலை எடுத்துக்கொண்டு நம்மளுடைய சிவாச்சாரியார் பெருமகனார்கள் இங்கே முறைமையாக வர இருக்கிறார்கள். அசுரன் நான் என்கின்ற சிந்தனையோடு இருக்கக்கூடிய எனக்கு மேல் யாரும் ஒருவன் இல்லை என்றால்தான் இந்த நிறை குடம் அப்படியே கம்முன்னு இருக்கும், ஒண்ணு இல்லாத குடமும் கம்முன்னு இருக்கும். இந்த குறை குடம் கூத்தாடுவது போல அந்த தலையை தானே நான் தான் என்கின்ற அடிப்படையோடு ஆட்டுகின்ற அந்த அஞ்ஞான இருளை விஞ்ஞான ஒளியாகிய ஒளி தன் வேலினாலே அங்கு பாவனை செய்து இந்த இடத்திலே ஒரு ஒரு காரணத்தால் அந்த வேலை அழியாது அழிக்கக்கூடிய நிலை. இப்ப எப்படி ஒரு எம்எல்ஏ ஒரே நாள்ல மந்திரி ஆவது மாதிரி இத்தனை நாளும் அசுரன் இருந்தான் அழிந்தான் என்பதை விட அசுரன் என்ன ஆகிறான்? ஒரு வேலில் மையமாக இருக்கக்கூடிய வேலுக்கு ஒன்று மயிலாக ஒன்று சேவலாக கொடியும் அந்த கொடி சார்ந்த வாகனமும் அசுர பலத்தை இன்னைக்கும் பாத்தீங்கன்னா பனைமரத்துல போய் ஏறி உட்கார்ந்து இருக்கும் மயில். அப்படியே ஒரே நொடியில அவ்வளோ ஆயத்தமாக பறந்து எந்த இடத்திற்கு செல்ல வேண்டுமோ அந்த இடத்திற்கு செல்லும். அப்படியாப்பட்ட அசுரகணத்தாகிய அந்த மயிலையும் அந்த சேவலையும் வைத்து இறைவன் அருளாட்சி செய்கிறார். இதை பார்த்தவர்கள், கேட்டவர்கள், இதை உணர்ந்தவர்கள் அனைவர்களும் குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு உடனே குழந்தை கிட்டும். அதுபோல நோயாக நான் இத்தனை நாளும் மருந்து தாங்க போடுறேன், மாத்திரை தான் போடுறேன்னா இதுக்கு மேல அந்த வேலை இருக்காது. அதுபோல கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் ஞானத்தை பெறுவார்கள். அதுபோல கர்ப்பத்தில் நீர்க்கட்டி போன்ற அந்த சுவாசங்கள் இருந்தால் இன்றோடு அது தீர்ந்துவிடும். இதையெல்லாம் நம்மளுடைய கந்த சஷ்டியிலே வருகிறது. நீங்கள் எல்லாம் அதை உணர்ந்து இத்தருணத்தில் எல்லாரும் இந்த ஆன்மாவை இறைவனிடத்திலே நான் என்கின்ற எண்ணம் இல்லாமல் இறைவன்தான் எல்லாத்திற்கும் சொந்தம், அவனுக்கு அனைவரும் சொந்தம் என்று எண்ணி இப்பொழுது சூரசம்ஹார விழாவானது சிறப்போடு சீரிய தலைமையிலே இதை விழா ஏற்பாடு செய்த அனைத்து நல்ல உள்ளங்களும் இவ்வூர் பொதுமக்களும் விழா குழுவினர்களும் இக்கோயிலுடைய தாளாளராக இருக்கக்கூடிய விவோ ஐயா, அதுபோன்று ஏசி ஜேசி போன்றவர்கள், அதுபோன்று சிவாச்சாரியார் பெருமகனார்கள், இதற்காக தொண்டு பணி புரிகின்ற அனைத்து நல்ல உள்ளங்களும், இதற்காக விழாவை தினம்தோறும் கட்டளையாக எடுத்துச் செல்லக்கூடியவர்கள், வழிபாடு தொடங்கி நடத்தக்கூடியவர்களும், இனி நாளை திருக்கல்யாண வழிபாடு செய்யக்கூடியவர்களும் எல்லோரும் ஆள்போல் தழைத்து அருகுபோல் வேரூன்றி மூங்குல் மற்றும் முசியாத வண்ணம் வாழையடி வாழையாக சந்ததியர்கள் திளைத்திருக்க அருள்மழை பொழிய வீரபாகு தேவர் கேட்கிறார். பெருமானே, இந்த உலகத்தில் சூரசம்ஹாரம் முடிந்து விட்டது, வள்ளியை நீங்கள் மணமுடித்து விட்டீர்கள், நான் வருகிறேன் என்று சொன்ன உடனே அனைத்து கையை பிடித்து, வீரபாகு உனக்கு என்ன வேண்டும், இந்த உலகத்தில் நீ கேள், நான் தருகிறேன் என்கின்றார். உடனே எதுவும் வேண்டாம் சாமி என்றார். இல்லை இல்லை, உன்னை நான் பிரமனாக கொஞ்ச நாளைக்கு படைக்கப் போகிறேன், நீ பிரம்மலோகத்தில் இருந்து பிரமனாக இரு என்றார். வேண்டாம் சாமி என்றார். உடனே கேட்கிறார், நான் விஷ்ணுவாக உன்னை படைக்கப் போகின்றேன், நீ அந்த வைகுந்தத்தில் கொஞ்ச நாளைக்கு இருந்து நீ ஆட்சி புரிவாய் என்றார். வேண்டாம் சாமி என்றார். நான் சக்தி லோகத்திலே உன்னை படைத்து சக்தியாக இறைவன் உன்னை படைத்து இறைவனோடு ஒன்றாக இருக்க வைக்கிறேன் என்றார். வேணாம் சாமி என்றார். வேணாம் வேணாம் உன்னை முருகப்பெருமானுக்கு பயம் வந்தது, என்ன வீரபாகு கேட்க போறாரோன்னு. அப்பதான் சொன்னார், சாமி அந்த ஆறு முகம் 12 கரம், ஆனால் திருவடி இரண்டாகி இரண்டை மட்டும் எனக்கு எப்பொழுதும் தர வேண்டும் என்று. அதுபோல இங்கு இருக்கக்கூடியவர்கள் அனைவர்களும் இறைவனுடைய திருவடியை கேட்டு நாம் மகிழ்ந்து திருவருள் பெறுவோம் என்பதை அன்போடு சொல்லி, எல்லாம் வல்ல இறைவன் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் நோயில்லாத வாழ்வையும் இந்த சஷ்டியிலே தர வேண்டும் என்று மனமாற வாழ்த்தி மகிழ்கின்றோம். ஆறுரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, விஸ்மை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல், ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன நின்று வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க வாழ்க சேர் அடியார் எல்லாம். சம்பளம் சம்ஹாரம் செய்வதற்கு இப்பொழுது பெரியோர்கள் வருகிறார்கள். அதனுடைய நிலையாக பெரியோர்கள் சம்ஹாரம் செய்ய வருகிறார்கள். ஏன்னா வெற்றிவேல் முருகனுக்கு என்று கோஷமிடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. சிங்கம் ஆறு தலைகளும் ஒவ்வொன்றாக பாவிக்கப்படுகிறது. எல்லாரும் சொல்லுவாங்க, இன்னைக்கும் எனக்கு உள்ள இன்னொரு முகம் இருக்குது, யாருக்காவது தெரியுமான்னு, எனக்கு இன்னொரு பக்கம் இருக்குது தெரியுமான்னா, அதுபோல ஓடி ஒளிகிற பொழுது மாயையிலே அவன் மாற்றி மாற்றி இருக்கிறான். அதை சம்ஹாரம் செய்கிறார் முருகப்பெருமான். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. இரண்டாவது முறை சூரசம்ஹாரம் செய்ய வேல் தாங்கி பெரியோர்களை வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. எல்லாம் அல்ல இறைவன் கருணையினால் திருவருள் கொண்டு அருள் செய்ய சின்முகன் என்று சொல்லக்கூடிய தம்பியுடையான் படைத்த ஐந்து முகத்தோடு ஆறு முகத்தை தோன்றது போல இந்த ஆறு முகம் இப்பொழுது வேல் தாங்கி வருகின்ற நிகழ்வு. வெற்றிவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகன்.